பாத்ரா பந்த கட்டி மேல போட்டாத என்ன அற்புதமான கேட்ச் என் பந்தை பிடித்த மஞ்ச வர்ண கிளியே அசையாமல் அங்கே அருகில் வருகிறேன் கட்டி நசிக்கிறேன் எங்கிருந்தோ வந்து நீங்க என் பந்த அருமையா கேட்ச் பண்ணுங்க நீங்களும் நல்லாவே பேக் பண்ணுங்க தேங்க்யூ மேடம் தேங்க்யூ

ரு கிட்ட என்னடா பேசி அறிவழகா நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறேன் எட்டாம் கிளாஸ்ல பதினெட்டு வருஷமா படிச்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு நாளாவது ஒழுங்கா ஸ்கூலுக்கு வந்திருக்கிறியா ஜனா ஏன்டா லேட்டு என்ன என்ன சார் பண்ண சொல்றீங்க நான் வரவங்க நீங்க சீக்கிரம் ஆரம்பிச்சிருங்களா ஆமா காதல என்ன குத்திட்டு நிக்குது பேனா சார் ஏண்டா பேனா வைக்கிற இடமா அது இல்ல சார் வர்ற வழியில அவசரத்துல பேனாவை இங்க வச்சுட்டு சார் அவசரம்னா பேனாவை எங்க வேணாலும் வச்சிருந்தா எடுத்து பயில வேடா நோட்டா நோட்டா தம்பி நான் வாய் வாக்கியா நோட்டு எங்க என்னதானே கேட்டேன் அதுக்குள்ள ஏன் அருவாலை உருவுறேன்

சந்தகardan கடைக்கு cues gamer HD HD HD! சரurai glucose மறு dividends, knight. ன் காரை விற пис கேண்கு julads..! añ ampli Given wy creditless voor du reds.. 号 ég... a Samh. as Igad,hea

இனிமே கவலைப்படாது நான் தான் வந்துட்டேன் ஆமா கண்டிப்பா நீ பாஸ் ஆயிடுவேன் எனக்கு அது போதும் டீச்சர் ஃபாலோ மீ ஃபாலோ மீ அறிவு இனிமே டெய்லி நீ இந்த மாதிரி எங்க ஓடி வரணும் எங்க போய் முடிய போதோ அந்த விளையாட்டு டீச்சர் நம்ம வாழ்க்கையிலேயே விளையாடிட்டா அவளை என் இதயத்துல படமா வரைஞ்சி வச்சிருந்தேன் கிளிச்ச உனக்கு சுகத்திலேயே ஒழுங்கா படம் வர தெரியாது முண்டா இதயத்துல என்னத்தை வரைஞ்சேன் இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதம் ஆயிடும் இதுக்கு உடனடியாக நான் வரல நீ தான் என் எதிரில ஏண்டா பரீட்சை அதுவும் சைக்கிள் போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறீ நாளைக்கு என்ன பரீட்சை தெரியுமா உனக்கு நாளைக்கு இன்னைக்குதான் கணக்கு பரீட்சா நாளைக்கு பூகோளம் தெரியல அவர் எழுதி கேட்கல ஆமா என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே என்ன விஷயம் அது அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா அறிவு அறிவு நம்ம ஹெஸ்மாத்தர் ஏண்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க

இப்ப நான் பெருசா எடுத்துக்கல ஆமா இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்துடா நடக்கின்ற அந்த பக்கம் பார்க்கறான் இந்த பக்கம் பாக்கறான் முகம் சரியில்லை He wrote suspense, but

ஆமா யார் இங்க அறிவழகன் நந்தான் நந்தான் நான்தான் இதுதானா அது சரி உன் உயர் என்ன உயரம் உங்களோட நாலஞ்சு கூட இருப்பேன் சரி நான் கேக்குற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாது சொல் பகலில் நட்சத்திரம் தெரியுமா தெரியாது சார் பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா தெரியுமே தெரியாது சார் ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும் சொன்ன இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலே நீ அறிவுக்கு அழகு